வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சாம்பலானது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தில் கோவை பெரிய கடை வீதியில் ஏராளமானோர் பொருட்களை வாங்குவதற்காக வந்திருந்தனர். அப்போது சிம்கோ எனும் வணிக நிறுவனத்தில் உள்ள கடையின் மேல் பகுதியில் தீ விபத்து ஏற்பட்டது. காற்றின் வேகத்தால் மளமளவென பரவிய தீ எரிந்து கரும் புகையுடன் வெளியேறியது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் அச்சத்தில் அங்கும் இங்கும் தெறித்து ஓடினர். தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீ வேகமாக பரவியதால் கூடுதல் தீயணைக்கும் வாகனங்கள் வரவழைக்கப்பட்டன. ஸ்கைவாக் எனப்படும் தீயணைப்பு வாகனம் உள்ளிட்ட 8 வாகனங்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டன. கோவை மாநகர காவல்துறை பயன்படுத்தும் வஜ்ரா வாகனமும் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டது. இந்த தீ விபத்தால் ஏற்பட்ட கரும்புகை அப்பகுதி முழுவதுமே பரவியது. தீ வேகமாக பரவியதில் அடுத்தடுத்த தளங்களில் தீ பற்றி பரவியது. மாநகரில் உள்ள அனைத்து தீயணைப்பு வாகனங்களும் வரவழைக்கப்பட்டன. பொதுமக்கள் அப்பகுதிக்கு செல்லாதவாறு காவல்துறை தடுத்து நிறுத்தினர். 4 மணி நேரம் தொடர் போராட்டத்திற்கு பின் தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இதில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. விபத்துக்காக காரணம் குறித்து உக்கடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.